முத்து செஞ்சது ஒரு சூப்பரான சம்பவம் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, முத்து அப்படி என்ன செஞ்சார் அப்படின்னா, அருண்குமார் எந்த ஆயுதத்தை எடுத்தானோ அதே ஆயுதத்தை எடுத்து, அதாவது சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா அவன் பொருளை எடுத்து அவனை செஞ்சுட்டார் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு எபிசோட் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் நம்ம அண்ணாமலை விஜயாவை ரொம்பவே சத்தம் போடுறாரு. எங்க பார், மீனா பொறுமையா இருக்கிற வரைக்கும் தான் அவ கண்டிப்பா பொறுமையா இருப்பா, உனக்கு வந்து மருமகளா இருப்பா. அவ பொறுமையை நீ ரொம்ப சோதிச்ச அப்படின்னா நீ அவளோட இன்னொரு முகத்தை பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். ஏன்னா எல்லா மருமகளையும் நான் ஒரே மாதிரி நடத்து அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஆயிரம் முறை சொல்லிட்டேன், ஆனாலும் நீ செய்யறதை தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. நீ பார்த்துருப்ப மீனா வந்து இதுக்கு முன்னாடி என்னென்ன சம்பவங்கள் பண்ணா அண்ட் உன்னை அடிக்க வரும்போது அவங்க கையை முறிச்சு அவங்கள வந்து அடிச்சு துரத்துனா அப்படின்றது முதற்கொண்டு உனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால நீ மீனாவை ரொம்ப சாதாரணமாக நினைக்காத அப்படின்ற மாதிரி அண்ணாமலை விஜயாவை ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்றாரு. ஆனா விஜயா வந்து அப்படி நான் என்ன தப்பு பண்ணேன், இப்பயும் அண்ணாமலை கிட்ட அவங்க அதுதான் கேட்குறாங்க, அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், யாரும் பண்ணாத தப்ப நான் பண்ணிட்டேன், ஒரு மாமியார்னா ஒரு மருமகிட்ட இப்படிதான் நடந்துக்கணுமா அப்படிதான் நடந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி விஜயா அண்ணாமலை கிட்ட சொல்ல, ஆனா நீ நடத்துற விதம் அப்படின்றது வேற விஜயா, நல்லா யோசிச்சுப்பாரு, நீ ரோஹிணியை எப்படி நடத்துற, சுருதி எப்படி நடத்துற, மீனாவை எப்படி நடத்துற அப்படின்றது உனக்கு நல்லாவே தெரியும். நான் திரும்பவும் சொல்றேன், நீ வந்து கொஞ்சம் ஓவரா போய்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலை நம்ம விஜயா வந்து ரொம்ப வார்ன் பண்றாரு. விஜயாவும் அதை பெருசா எடுத்த மாதிரியே தெரியல, அஹ் போங்க வேலையை பார்த்துக்கிட்டு அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்றாங்க. அண்ட் அடுத்த சீன் கட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம மீனா படுத்திருக்கிறாங்க, ரொம்ப ஜுரமா இருக்குது போல இருக்குது. ஸோ அந்நேரம் முத்து போய் பார்க்குறாரு, எதற்காக மீனா இன்னும் படுத்திருக்கிறா, இப்படி படுக்கிறாளே கிடையாது அப்படின்னு சொல்லி போய் பார்த்தா ரொம்ப வந்து ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்குது. அப்போ என்னாச்சு மீனா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லைங்க ரொம்ப டயர்டா இருக்குது, ஃபீவரிஷா இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, வா நம்ம ஹாஸ்பிட்டல் போவோம், ஹாஸ்பிட்டலில் போய் என்ன ஏதுன்னு செக் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. உடனே மீனா இருந்துக்கிட்டு இல்லைங்க ஹாஸ்பிட்டல்லாம் வேணாம், ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிரும், ஜஸ்ட் வந்து ஃபீவர் மாதிரி தான் இருக்குது, நோ இஷ்யூங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, இல்லை மீனா நான் சொல்றதை கேளு அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைங்க வேணாம் அப்படின்ற மாதிரி மீனா ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க. அப்போ முத்து என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, சரி இதுக்கு என்னதான் சொல்யூஷன், ஓகே நம்ம பாட்டிகிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கு கால் படிக்கிறாரு. கால் அடிச்சோடனே பாட்டி வந்து ஃபோன் எடுக்கிறாங்க. டேய் முத்து எப்படா இருக்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு, என்னடா நீ என்னெல்லாம் மறந்துட்டியா, முன்னாடிலாம் வாரத்தில் ரெண்டு தடவை மூணு தடவை ஃபோன் பண்ணுவேன், ஆனால் இப்போ மாச கணக்காகுது இன்னும் ஒரு ஃபோன் கூட உங்ககிட்ட இருந்து வரல அப்படின்ற மாதிரி சொல்ல, பாட்டி பாட்டி அப்படிலாம் கிடையாது பாட்டி, கொஞ்சம் ஒர்க்கு ரொம்ப அதிகமாக இருந்ததுன்றதுனால உன்னை பேச முடியல பாட்டி உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி முத்து சொல்லி சமாளிக்கிறாரு. அண்ட் பாட்டி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ இப்படியே இருப்ப போல என்னை கண்டுக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்க ஒரு கிழவி இருக்கிறதே நீ மறந்துட்ட அப்படின்ற மாதிரி நம்ம பாட்டி சொல்ல, அதுக்கு முத்து சொல்றாரு, கிழவி அங்க யாரு கிழவி இருக்கா, ஒரு பதினாறு வயசுல ஒரு குமரி தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாட்டியை வந்து கிண்டல் பண்றாரு. உடனே பாட்டி இருந்துகிட்டு ரைட்டு நீ என்ன ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சல அப்படின்ற மாதிரி பாட்டி சொல்றாங்க. ஸோ ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு சின்ன கான்வர்சேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் முத்து கேட்கிறாரு, பாட்டி இந்த மாதிரி மீனாவுக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லை பாட்டி, ரொம்ப அசதியா இருக்குது, ரொம்ப சோர்வா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்றா அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல, உடனே பாட்டி என்ன சொல்றாங்க அப்படின்னா, டேய் அவ கன்சீவா இருக்க போறாடா, என்ன ஏதுன்னு பக்கத்துல ஒரு டாக்டரை கூப்பிட்டு பாரு, இல்லை அப்படின்னா என்ன மாதிரி பக்கத்துல வயசானவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்கள கூப்பிட்டு பாரு அப்படின்ற மாதிரி பாட்டி சொல்றாங்க.
அதற்கு முத்து சொல்றாரு, இல்ல பாட்டி அப்படிலாம் கிடையாது, அவளுக்கு இப்போ வந்து ஜஸ்ட் ஃபீவராக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே பாட்டி வந்து ஒரு வைத்தியம் சொல்றாங்க. இந்த வைத்தியம் நீ செஞ்சு பாரு, நிச்சயமா வந்து குணமாயிருவா அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே மீனா கிட்ட வந்து சொல்றாரு, மீனா மீனா நீ வந்து ரெஸ்ட் எடு, நான் போய் உனக்கு வந்து பாட்டி ஒரு கஷாயம் சொன்னாங்க, அந்த கஷாயத்தை நான் செஞ்சுட்டு வரேன் அப்படின்ற மாதிரி மீனா கிட்ட சொல்ல மீனா உடனே எந்திரிச்சிட்டாங்க. எங்க இருங்க நான் வரேன், உங்களுக்கு என்னென்ன பொருள் எங்க இருக்குது தெரியாது அப்படின்ற மாதிரி மீனா வர அப்ப முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ ஒன்றும் வர வேணாம், நானே பாத்துக்கிறேன், நீ அமைதியா ரெஸ்ட் மட்டும் எடுத்தாலே போதும், மிச்ச விஷயங்களை நான் பாத்துக்கிறேன், எனக்கு எதுவும் டவுட் எனக்கு எதுவும் தேவைன்னா நான் உங்ககிட்ட வரேன், நீ எனக்கு சொல்லு, அது வரைக்கும் நீ கொஞ்சம் அமைதியாயிரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம முத்துவே போறாரு, கஷாயத்தை ரெடி பண்றாரு. ஸோ மறுபடியும் மீனா கிட்ட வந்து கொடுக்குறாரு. மீனா வந்து அதை குடிச்சிட்டு அவங்க அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ முத்து கேட்கிறாரு, என்ன மீனா என்னாச்சு, கஷாயம் நல்லா இல்லையா, நான் எதுவும் கேவலமா போட்டுட்டேன்னா என்னாச்சு, இல்லை உனக்கு ஃபீவர் கூடுதா என்ன ஏதுன்னு கேட்கும்போது ஃபீவர்லாம் கூடலைங்க, எனக்கு மனசு தான் சரி கிடையாது, எனக்கு மனசு தான் கஷ்டமா இருக்குது அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல அப்போ முத்து விளக்கமா கேட்கிறாரு, என்ன நடந்துச்சு மீனா, என்ன ஏது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் இவங்க விளக்கமா நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்றாங்க. அதாவதுங்க நான் வந்து சீதாவை அடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. அப்போ முத்து கேட்கிறாரு, சீதாவை அடிச்சிட்டியா, எதுக்கு மீனா நீ சீதாவை அடிச்ச, உங்க ரெண்டு பேத்துக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் முத்துக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இந்த மாதிரி உங்க புருஷன் ஒரு ரவுடி தான் அப்படின்ற மாதிரி சீதா சொன்னா அதுக்கு தாங்க நான் அடிச்சேன் அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல அப்போ முத்து புரிஞ்சுக்கிட்டாரு, இது அருண்குமாரோட வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தெளிவா புரிஞ்சிருச்சு. ஏன் அப்படின்னா இந்த சதி திட்டத்துக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க அப்படின்றத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இது ஒன்லி டூ வே கம்யூனிகேஷன், ஒன்று முத்து சொல்லணும், இல்லை அப்படின்னா அருண்குமார் சொல்லணும் அப்படின்றதுனால முத்துவுக்கு வந்து புரிஞ்சிருச்சு, ரைட்டு அருண்குமார் வந்து டபுள் கேம் ஆட ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றாரு. மீனா அவன் வந்து டபுள் கேம் ஆடுறான் மீனா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னங்க சொல்றீங்க எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்ற மாதிரி சொல்ல, அவனுக்கு எல்லா விஷயமும் தெரியும், தெரிஞ்சுதான் பண்றான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. எப்படிங்க நம்புறது அப்படின்ற மாதிரி கேட்க, நீ எப்படி எதுக்கும் கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன், உன்னை வந்து சீதா கிட்ட நான் கண்டிப்பா பேச வைக்கிறேன், அது இல்லாம என் மேல தப்பு கிடையாது அப்படின்றத நிரூபிக்கிறேன் அப்படின்ற மாதிரி முத்து சொல்லிட்டாரு. மீனா கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிறாங்க, ஓகேங்க நீங்க சொன்னீங்கன்னா செய்வீங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க கொஞ்சம் ஃப்ரீ ஆயிக்கிறாங்க. அண்ட் அடுத்த கட்டமா என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சத்யா வந்து சீதாவுக்கு ஃபோன் பண்றாங்க. சீதாட்ட கேட்கிறாரு, என்ன நீ அக்கா கிட்ட பேசுனியா அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் எதுக்கு பேசணும், அவளுக்கு அவ புருஷன் முக்கியம் அப்படின்ற மாதிரி எனக்கு என் புருஷன் முக்கியமா இருக்குல்ல, அவ அவ புருஷன் சொல்றதுதான் சரி அப்படின்னு சொல்லி கேட்டா அப்படின்னா அப்ப நான் என் புருஷன் சொல்றதுதான் சரி அப்படின்றது தானே நான் கேட்கணும், அதுதானே சரியா இருக்கும் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, சத்யா என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க பாரு எனக்கு நீங்க ரெண்டு பேருமே முக்கியம்தான், நீங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, உடனே சீதா தெளிவா சொல்லிட்டாங்க, இங்க பாரு நான் அவளை அடிக்கல, அவ தான் என்னை அடிச்சா, அவளாம் என்கிட்ட வந்து பேசுற வரை நானா பேச மாட்டேன், நான் எதுக்கு நான் அவகிட்ட பேசணும், தப்பு பண்ணதெல்லாம் அவ அவ என்னை அடிப்பாளா, நான் வந்து அவகிட்ட பேசணுமா, நான்லாம் பேச மாட்டேன், நெவர், நான் பேசுறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிட்டாங்க. ஸோ அடுத்து சத்யா வந்து ஃபோனை கட் பண்ணிட்டாரு. கட் பண்ணோடனே அவங்க அம்மா கேட்குறாங்க, என்னடா அது ரெண்டு பேரும் இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்காங்களே, ரெண்டு பேருக்கு ஒரு வழியா நல்ல கல்யாணம் முடிஞ்சிருச்சு, ஓகே ரெண்டு பேருமே நல்ல பசங்க அப்படின்னு சொல்லி நினைச்சா அவங்க ரெண்டு பேர் கூட இப்படி பிரச்சனை போய்கிட்டு இருக்குதே அப்படின்ற மாதிரி அந்த அம்மா ரொம்பவே வருத்தப்படுறாங்க.
சத்யாவுக்கும் அவருக்கும் என்ன செய்யறதுன்னே தெரியல, இது உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமா அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு கட்டத்துல கன்ஃபியூஷன்ல தான் இருக்காரு. ஸோ எப்போ கண்டுபிடிக்க போறாங்க, எப்படி கண்டுபிடிக்க போறாங்கன்னு தெரியல. ஆனா நிச்சயமா கண்டுபிடிச்சுதான் ஆகணும், ஏன்னா வேற ஆப்ஷனே கிடையாது இல்லையா? ஸோ கண்டுபிடிச்சாதான் உண்மை என்ன அப்படின்றது தெரிய வரும். சரி, அப்படியே அடுத்து கட் பண்ணீங்கன்னா நம்ம ராஜா ராணி சும்மா கெத்தா நடந்து வர்றாங்க மனோஜை பாக்குறதுக்காக. அப்ப நேரம் மனோஜ் கிட்ட போறாங்க. மனோஜ் கிட்ட போய் எங்களுக்கு ஒரு வாஷிங் மிஷினு, ஒரு பிரிட்ஜு, அப்புறம் வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிவி வேணும் அப்படின்ற மாதிரி கேட்க மனோஜ் கடுப்பாயிட்டாரு. இதுக்கெல்லாம் துட்டு வச்சிருக்கீங்களா, டப்பு டப்பு டப்பு, உங்ககிட்ட எப்படி இல்லாம இருக்கும், உங்ககிட்ட எல்லாம் காசு இருக்கும், என்கிட்ட தான் மூணு லட்ச ரூபா அடிச்சிருக்கீங்களே, அது சரி நீங்க வந்து போன மாசத்துக்கான காசை நான் கொடுத்துட்டேன், இனிமே நீ காசு வாங்கினா அடுத்த மாசம் தானே வரணும், இப்போ எதுக்கு வந்திருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்க அதே விஷயத்தை தான் திரும்ப கேட்குறாங்க. எங்களுக்கு ஒரு பிரிட்ஜு, ஒரு வாஷிங் மிஷின், அப்புறம் ஒரு டிவி, இதெல்லாம் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே நம்ம ரோகிணி இருந்துக்கிட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க பாருங்க, நீங்க என்ன ஒயாம எங்களை மிரட்டிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே பின்னாடி லாயர் வந்துட்டாரு. உடனே வந்து லாயர் கூட சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க நீங்க வந்து அடிக்கொராட்டி வந்து மிரட்டிட்டு போறீங்க, என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி கேட்க இவங்க வந்து தெளிவா சொல்லிட்டாங்க, இங்க பாருங்க, நீங்க செய்யறது முழுக்க முழுக்க தவறான விஷயம், ஒழுங்கு மரியாதை எங்களுக்கு தேவையானதை கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல ரோகிணி என்னங்க இதே சாக்கை வச்சு வந்து ஒயாம மிரட்டி வந்து அது வேணும் இது வேணும்னு கேட்டுக்கிட்டீங்க, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சண்டை போட, எங்க உங்களுக்கு வந்து மானம் முக்கியமா இல்லை பணம் முக்கியமா அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. எங்க என்னங்க முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனோஜ் வந்து ரோகிணி பார்த்து கேட்குறாரு. ரோகிணி இருந்துகிட்டு மனோஜ் அப்படின்ற மாதிரி சொல்ல, உனக்கு எப்படி தெரியும், நீ தான் எங்க மானத்தோடய விளையாட பார்த்தல அப்படின்ற மாதிரி நம்ம மனோஜுக்கு ரெண்டு கொட்டு. ஸோ மனோஜ் ரொம்ப நொந்து போய் தான் இருக்கார் அப்படின்றத அந்த இடத்துல சொல்லி தான் ஆகணும். அப்போ அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, எனக்கு வந்து ஐம்பத்தஞ்சு டிவி ஒரு ஃப்ரிட்ஜ் வேணும், இல்லை அப்படின்னா நான் மறுபடியும் போலீஸ்ட்ட போவேன், உன் ஃபோட்டோவை கொடுத்து உன்னை மாங்க மானபங்கப்படுத்துவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி மறுபடியும் அந்த பஞ்சாயத்தை பெருசாகிக்கிட்டே போகிறாங்க. ஸோ இந்த பஞ்சாயத்து எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, நிச்சயமாக அந்த பஞ்சாயத்துனால பயங்கர பிரச்சனைகள் வரப்போகுது, அது மட்டும் நல்லாவே தெரியுது. ஸோ இப்போ இந்த பணத்தையும் என்ன பண்ணணும் ஆகணும்னா கொடுத்துதான் ஆகணும். அது போக இவங்க கேட்குற பொருளையும் கொடுத்தாகணும். லாயர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்கள் கேட்குற பொருளை கொடுக்கணும் உடனே டிஃபமேஷன் கேஸ் போட்டுருவேன், நீங்கள் தான் உங்களோட மானத்தை வந்து வாங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி நான் கண்டிப்பாக உங்க மேலே கேஸ் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி அந்த லாயரும் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ரோகிணிக்கும் பயம் வந்துருச்சு, என்னடா அது மறுபடியும் வந்து ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷாக்கில் இருக்காங்க. இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தாங்க. அண்ட் நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது, ஏன்னா அதுதானே ரொம்ப முக்கியமான விஷயம். நாளைக்கு எபிசோடில் தான் நம்ம எதிர்பார்க்காத சம்பவங்கள்லாம் நடக்க போகுது. ஏன்னா நாளைக்கு எபிசோடில் பல உண்மைகள் வெளியே வரப்போகுது. அது போக பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பணம் கேட்டு மிரட்டுறாங்க இல்லையா, இதுல இருந்தா நாளைக்கு எபிசோட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இவங்க வந்து பணம் கேட்டு மிரட்டுறாங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, எங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட் வேணும், சரி அது போக வந்து எங்களுக்கு டிவி ஃப்ரிட்ஜ் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டு சண்டை போட்டுக்கு நிற்கிறாங்க. இப்போ மனோஜுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது, கொடுத்துதான் ஆகணும் அப்படின்ற சுச்சுவேஷன் வருது. அவங்களும் கொடுக்கலன்னா விட மாட்டேன் அப்படின்ற ஒரு முடிவுல தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து தெரியாம செய்யல, அவங்க தெரிஞ்சே வேணும்னே பக்காவா வந்து செய்யறாங்க அப்படின்றதுனால நம்ம மனோஜால வந்து ஆப்ஷன் கிடையாது. ஸோ மனோஜ் வந்து வேற வழியே இல்லாமல் கொடுத்து தொலைகிறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்து தொலைகிறாரு.
அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா ரோகிணிக்கு இப்போவாவது ஒரு மனுஷியா இருந்தா கொஞ்சமாவது வந்து கேவலப்படணும், அசிங்கப்படணும். நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்மளால மனோஜுக்கு வந்து பிரச்சனை தான், மனோஜுக்கு நம்மளால பத்து பைசா லாபம் கிடையாது, சரி பிரச்சனையாவது கொடுக்காம இருந்திருக்கலாம், ஆனா நம்மளால பிரச்சனையும் வருது அப்படின்னு சொல்லி ரோகிணி கொஞ்சமாவது யோசிச்சுட்டு இருக்கணும். அவங்களுக்கு தான் மனசாட்சி அப்படின்றது கொஞ்சம் துளி அளவு கூட கிடையாது. ஸோ அவங்ககிட்ட நம்ம என்ன எதிர்பார்க்க முடியும்? நம்ம எதுவுமே எதிர்பார்க்க முடியாது. ஸோ அப்போ ரோகிணி என்ன பண்றாங்க அப்படின்னா வேற வழியே கிடையாது அப்படின்ற மாதிரி கொடுத்தாகணும் அப்படின்ற சுச்சுவேஷனுக்கு வர்றாங்க. ஏன்னா கொடுக்கல அப்படின்னா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க. இப்போ ராஜாராணிக்கு என்ன தெரிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பா இதுல வந்து ரோகிணியோட தலையீடு இருக்குது, ரோகிணி தான் இந்த விஷயத்தை செஞ்சிருக்காங்க, அதாவது அந்த பொருளை திருடினது ரோகிணி தான் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. சாரி, அந்த பணத்தை. ஸோ அப்படின்றப்ப அவங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சே தான் அவங்க எல்லா விஷயத்தையும் பண்றாங்க. அப்போ என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப தெளிவாக நிற்கிறாங்க. அப்போ வேற வழியே கிடையாது, பணம் கொடுத்துதான் ஆகணும், கொடுக்கலன்னா போலீஸ் கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி மனோஜ் சொல்ல, பரவாயில்ல நீங்க கூப்பிடுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ இது கண்டிப்பா ரோகிணிக்கு வந்து சிக்கல் தான். அதனால ரோகிணி வந்து தடுத்துடுறாங்க. மனோஜ் கொடுத்தா கொடுத்துட்டு போ மனோஜ், நம்மளோட கடையோட பேர் தான் வந்து கேவலப்படும், நம்ம கடையோட பேர் தான் பிரச்சனையாகும், அதனால நம்ம கொடுத்துருவோம் மனோஜ், நமக்கு வந்து வேற வழியே கிடையாது, வேற ஆப்ஷனே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி போய் தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜும் என்ன பண்றாரு அப்படின்னா கொடுத்துடுறாரு. ஏன்னா மனோஜ் கொஞ்சமாவது மனசாட்சி இருந்துச்சுன்னா மனோஜ் என்ன பண்ணியிருந்திருக்கணும், சரிம்மா உண்மையை சொல்றாங்க, போலீஸ்க்கே போயிடுவோம், இதுதான் நமக்கு பிரச்சனை முடிஞ்சு போச்சுல அப்படின்னு சொல்லி போலீஸ்கிட்ட போயிருந்திருக்கணும். இதுதான் ஒரு நல்ல பையனை செய்யறதுக்கு அழகு. ஏன்னா இவங்க மேல தப்பு இல்லை அப்படின்ற பட்சத்தில் போலீஸ் வந்து விசாரிச்சுக்கணும், யார் இந்த பணத்தை எடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு. இவர் உடனே எப்பயுமே ரோகிணி கிட்ட ஐடியா கேட்க ரோகிணி வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா உடனே வந்து அதை நம்பிக்கிட்டு ஓகே ரோகிணி நீ சொன்னது சரிதான், நம்ம வந்து போலீஸ்கிட்ட போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போலீஸ்டையும் போறது கிடையாது. போலீஸ்க்கு வந்து இந்த பிரச்சனை வந்து தெரியறது கிடையாது. ஸோ போலீஸ்க்கும் இந்த பிரச்சனை தெரிய போறது கிடையாது, மனோஜும் இந்த பிரச்சனையை சொல்ல போறது கிடையாது. ஸோ ஒரு வழியா இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த பிரச்சனை முடிய போறதும் கிடையாது. ஏன்னா இது நிச்சயமா பெரிய சிக்கல் தான். ஏன்னா இதனால எவ்வளவு பெரிய பாதிப்பு வரும், இதனால என்னென்ன சுச்சுவேஷன்லாம் நடக்கும் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பா இதனால வந்து பயங்கரமான பிரச்சனையை நம்ம ரோஹிணி சந்திக்க தான் போறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ அடுத்த என்ன பிரச்சனை பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முத்து தான். மீனா இப்படி சோகமா இருக்கிறத நம்ம முத்துவால பார்த்துக்க முடியல. ஸோ முத்து என்ன செய்யறாரு அப்படின்னா மீனாவுக்காக ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா மீனாவை நான் இப்படி பார்த்ததே கிடையாது. மீனா வந்து துரு துருன்னு இருப்பாங்க, எப்பயும் அவங்க வேலையை உடனே உடனே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ பிரேக் அப்படின்ற விஷயமே அவங்க லைஃப்ல இருக்காது. ஆனா இப்படி ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் மீனா வந்து அப்படியே உடஞ்சு போயிட்டாங்க அப்படின்றது முத்துவுக்கு நல்லாவே தெரியுது. ஸோ அப்போ முத்து என்ன பண்றாரு அப்படின்னா இந்த பிரச்சனை நம்ம சீக்கிரமே முடிச்சாகணும், உண்மையான குற்றவாளி யார் அப்படின்றத கண்டுபிடிக்கணும், நம்ம மேல எந்த தப்பும் கிடையாது அப்படின்றத நிரூபிச்சாகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு நம்ம முத்து வர்றாரு. ஸோ முத்து அடுத்து என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட்டு சீதாவுக்கு கால் பண்றாரு. சீதா நீ எங்க இருக்க சீதா அப்படின்ற மாதிரி கேட்க, நான் இங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கேன் மாமா அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்க பாரு சீதா, நடந்த விஷயத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது சீதா அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, சரிங்க மாமா இப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்றீங்க அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க, உடனே வேற ஆப்ஷனே கிடையாது, உண்மை என்னன்றதை நான் நிரூபிக்க போறேன் சீதா அப்படின்ற மாதிரி சீதா கிட்ட இவர் சொல்ல, எப்படி மாமா நிரூபிக்க போறீங்க என்ன ஏது அப்படின்னு கேட்டா அவர் சொல்லிட்டாரு, இங்க வா, நீ என் கூட நீ கிளம்பி வா போதும், நீ வேற எதுவுமே செய்ய வேணாம், மிச்சத்தை நான் என்ன ஏதுன்னு நான் பாத்துக்கிறேன், நீ என் கூட வா அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஓகே மாமா நான் வர்றேன், ஆனால் நீங்கள் தான் இந்த தப்பு பண்ணியிருப்பீங்க அப்படின்றது எனக்கு டவுட்டாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லிட்டாங்க. அப்போ மீனாவுக்கு வந்து விஷயம் தெரியும் இல்லையா? ஏன்னா மீனாவும் இதில் ஒரு முக்கியமான கேரக்டர். ஸோ மீனாவுக்கும் உண்மை என்ன அப்படின்னு சொல்லி தெரியணும். மீனாவும் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த உண்மையை வந்து யாரெல்லாம் பாதிக்குதோ அவங்களெல்லாம் பாதிச்சுக்கிட்டு தான் இருக்கு அப்படின்றதுனால இப்போ மீனா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மீனாவுக்கு நம்ம முத்து ஃபோன் பண்ணுறாரு. மீனா எங்கே மீனா இருக்க, உடனே கிளம்பி வா அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்களும் கிளம்பி வந்துட்டாங்க. ஏன்னா அவங்ககிட்டயும் சொல்றாரு, இந்த பிரச்சனை இன்னையோட முடிய போது, நீ கிளம்பி வா அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்களும் கிளம்பி வந்துட்டாங்க. ஏன்னா பிரச்சனை வந்து முடியுது அப்படின்னா ரொம்ப சந்தோஷம் தானே. கண்டிப்பாக இதனால இவங்க வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ அதனால இந்த பிரச்சனை வந்து சீக்கிரமாக முடிஞ்சால் அது சந்தோஷம் தான் அப்படின்றதுனால இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மீனாவும் கிளம்பி வந்துட்டாங்க. அண்ட் அதே மாதிரி சீதாவும் கிளம்பி வந்துட்டாங்க. அதனால முத்து என்ன பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேராக அருண்குமார்கிட்ட போறாரு. அருண்குமார் ஒரு சிக்னலில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ நம்ம முத்து போறாரு. முத்து போய், டேய் உனக்கு என்னதான்டா பிரச்சனை, உனக்கு என்னதான்டா வேணும், எதுக்காக தேவையில்லாமல் குடும்பத்துக்குள்ளே நீ பிரச்சனை இழுத்து விட்டுக்கிட்டு இருக்க, உனக்கு எனக்கு தானே பிரச்சனை, ஸோ நீ மோதுறது அப்படின்றதா என்கிட்ட நீ வந்து நேரடியாக மோது, அதுக்காக வந்து நீ இப்படி வந்து குறுக்கு வழியை தேடாத அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் என்ன குறுக்கு வழியை தேடினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் அருண்குமார் கேட்டாலும் ஒரு கட்டத்தில் வந்து அருண்குமார் ஒத்துக்கிறான், நான் என்ன பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பிரச்சனை பண்ணாலும் ஒரு கட்டத்தில் வந்து ஆமாடா நான் தான்டா பண்ணேன், எதுக்காக பண்ணேன் தெரியுமா, இதுக்காக தான் பண்ணேன், நீ என்ன செய்ய போற, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ, உன்னால் என்ன செஞ்சிட முடியும், நான் வந்து வேணுக்குன்னு தான் பண்ணேன், இப்போ பார்த்தியா சீதா உன் மேலே பாசமாக இருந்தா, இப்போ சீதாவுக்கு உன் மேலே கோவம் வந்துருச்சா, இனி சீதா உன் பக்கமே வரமாட்டா, இனி சீதாவுக்கு உனக்கு சம்மந்தமே கிடையாது அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, இங்கே பாரு நீ தேவையில்லாத விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, நான் அப்படி தாண்டா பண்ணுவேன், நான் எதுவுமே தெரியாமல் பண்ணலை, நான் எல்லாத்தையும் வேணுக்குன்னே பண்ணுறேன், தெரிஞ்சுதான் பண்ணுறேன், ஸோ உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி அருண்குமார் சொல்ல இப்போ கேட்குறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா முத்து, ஓகே இப்போ வந்து நீ என்ன சொன்ன, நான் வந்து உன்னை அடிக்க ஆள் கூப்பிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன், ஆனால் நான் வந்து ஆள் கூப்பிட்டு வரல, ஆனால் இப்போ அப்படி கிடையாது, நான் நிச்சயமாக வந்து ஆள் கூப்பிட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்கிறாரு. இவருக்கு வந்து உடனே ஷாக் ஆகிட்டார், என்னது ஆள் கூப்பிட்டு வந்திருக்கான அடிக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் நான் ஆள் தான் கூப்பிட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, ஸோ ஒரு நிமிஷத்தில் வந்து அப்படியே ஜட்டாயிட்டான். என்னடா இது ஆளெல்லாம் கூப்பிட்டு வந்திருக்கானா, யார் என்ன ஏது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் உண்மை என்ன அப்படின்னு சொல்லி தெரியுது. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சீதா தான் வந்திருக்காங்க. சீதா ஒரு தரமான சம்பவம் செய்யறதுக்காக வந்திருக்காங்க. என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீதா வந்து இன்னும் அவருக்கு வந்து அப்படியே ஆடி போயிடுச்சு, என்னடா இது வந்து கூட்டு வந்துட்டானே, இவன் வந்து இப்படி செய்வான் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சி கூட பார்க்கலையே, ஏன்னா கண்டிப்பாக நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க நம்ம முத்து இப்படி ஒரு சம்பவத்தை செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு தரமான சம்பவத்தை நம்ம முத்து செஞ்சிட்டார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இது வரைக்கும் யாருமே எதிர்க்கா எதிர்பார்க்காத ஒரு விஷயம். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் அழகாக போய்கிட்டு இருந்தது. ஆனால் இப்போதாங்க பிரச்சனையே ஆரம்பிச்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் ஆரம்பிக்காத பிரச்சனைகள் அப்படின்றது வேற, பட் இப்போ இருக்கிற பிரச்சனை அப்படின்றது வேற. இப்போ நடக்க போகிறது தான் உண்மையான பிரச்சனை அப்படின்றது உங்களுக்கு சீக்கிரமே தெரிய வரும். ஏன்னா இப்போ அருண் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அருணை பார்த்தோன்னே நம்ம சீதா நேராக உள்ளே வர்றாங்க.
வந்து அருணை பார்த்து முறைக்கிறாங்க. டேய், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்திருக்கும், நீ எப்படி இந்த பிரச்சனையை பண்ண போச்சு அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக கேட்குறாங்க. ஏன்னா இவர் பண்ணது எவ்வளோ பெரிய கேவலமான விஷயம் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். இவர் வந்து ஒரு மனுஷன் மாதிரியே நடந்துக்கிறல, ஒரு கேவலமான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. அதுவும் தன்னோட சுயநலத்துக்காக இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்காரு அப்படின்றது நல்லாவே தெரியும். ஏன்னா இவர் எவ்வளோ கேவலமான மனுஷன் அப்படின்றத இன்னைக்கு சீதா புரிஞ்சுக்கிடுவாங்க. சீதாவுக்கு இவ்வளோ நாள் வந்து புரியாம இருந்தது. பட் இன்னைக்கு சீதா அந்த ஒரு விஷயத்த புரிஞ்சுக்க போறாங்க. இந்த ஆள் எவ்வளோ கேவலமான மனுஷன், தன்னோட சுயநலத்துக்காக என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்றத இப்போ அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் சொன்னா சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து ஒரு பாசம் வச்சிருந்தாங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஓகே நம்புனாங்க, இவர் இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லி நம்புனாங்க. எல்லாரோட நம்பிக்கையும் நம்ம உடச்சிட்டாரு, அவ்வளவுதான். இதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது அருண்குமாரால. எல்லாரோட நம்பிக்கையும் உடைச்சி நான் ஒரு கேவலமான மாலு அப்படின்றத நிரூபிச்சிட்டார். இந்த ஒரு விஷயம் போதுங்க முத்துவுக்கு. முத்து மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்றது இப்போ நம்ம சீதாவுக்கு தெரிய வந்துருச்சு. ஆரம்பத்துல சீதா வந்து ரொம்ப கோவப்பட்டாங்க, ரொம்ப டென்ஷன் ஆனாங்க. இப்படிலாம் அவர் செஞ்சிருப்பாரா அப்படின்னு சொல்லி அந்த கேள்விக்கே வரல. டைரக்டா வந்து செஞ்சிருப்பார் அப்படின்ற ஒரு தாட்டுக்கு தான் அவங்க வந்திருந்தாங்க. ஆனா இப்போ நம்ம முத்து மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி தெரிய வந்துருச்சு. அருண்குமார் கிட்ட போய் அவங்க சண்டை போட்டிருந்தா கூட அருண்குமார் வந்து கொஞ்சம் திருப்தியா இருந்திருப்பான். ஆனா அருண்குமார் கிட்ட ஒரு வார்த்தை கூட அவங்க பேசல. அவங்க அங்கிருந்து அப்படியே கிளம்பிட்டாங்க. இனிமே உங்ககிட்ட பேசவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. இப்போ அருண்குமாருக்கு மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஆயிருச்சு. அப்போ முத்து சொல்றாரு, நீ என்னடா பண்ணுவ, நான் உன்னை விட நான் கிரிமினல்ரா டேய், நீ வந்து இப்பதான் போலீஸ், உன்னோட மூளை போலீஸ் அப்படின்னா என்னோட மூளை டிரைவர் மூளைடா, உன்னால முடியாதும் என்னால முடியும்டா அப்படின்ற மாதிரி கெத்தா சொல்றாரு. ஸோ அதோட அவன் காலி அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் தலையே தூக்க முடியாது. இதுக்கப்புறம் அவனை பத்தின விஷயங்கள் தெரிஞ்சிருச்சு அப்படின்றதுனால அவன் என்ன பண்ணினாலும் அவன் வந்து அவனோட பேர் வந்து வெளியே வந்துடும், அவன் தான் அந்த விஷயத்த பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி தெரிய வந்துடும். இவ்வளவு நாள் வரைக்கும் வேணா அவன் வந்து நடிச்சிருந்திருக்கலாம், ஏமாத்தி இருந்திருக்கலாம், ஊரை ஏமாத்தி இருந்திருக்கலாம், அவன் தான் ஒரு யோக்கியம் அப்படின்ற மாதிரி அவன் வந்து எல்லாத்தையும் வந்து சீன் போட்டு இருந்திருக்கலாம். ஆனா இதுக்கப்புறம் அந்த விஷயத்த அவனால பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா இவ்வளவு நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீதா வந்து அவனை வந்து பெருசா மதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இதுக்கப்புறம் சீதா அவனை மதிக்க போறதே கிடையாது. ஏன்னா அவனை ஒரு மனுஷனாவே பார்க்க மாட்டாங்க. அவன் பண்ணது எவ்வளவு கேவலமான விஷயம் அப்படின்றத இப்ப சீதா புரிஞ்சுக்கிடுவாங்க. அப்ப சீதா வந்து முத்துக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கிறாங்க. மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, எனக்கும் இதுக்கும் எந்த சபதமும் கிடையாது, நான் வந்து எனக்கு உண்மையா இருப்பான் அப்படின்னு சொல்லி நான் நம்பினேன், ஆனா எனக்கு அவன் துரோகம் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலாமாண்ணா மாமா அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஆனா அப்ப முத்து அப்பயும் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல சீதா, இது வந்து என் கோ என் மேல உள்ள கோவத்துலதான் அவர் அப்படி பண்ணிட்டாரு, மற்றபடி உன் மேலலாம் நல்லா பாசமா தான் இருக்காரு, உன் மேல உன் விஷயத்துல அவர் எந்த கோவமும் கிடையாது, எந்த பாசமும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் சொல்றாரு. ஸோ சீதா வந்து புரிஞ்சுக்கிறாங்க, எல்லாம் புரியுது, ஓகே, பட் இருந்தாலும் என்ன செய்ய, எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது இவங்களால என்ன பண்ண முடியும்? கண்டிப்பா அது சிக்கல் தான். பார்ப்போங்க இந்த பிரச்சனை எப்படி முடிய போகுது.
எப்படி வந்து இந்த விஷயத்தை வந்து வெளியே கொண்டு வர போகிறாங்க அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரியும். ஆனால் என்ன நடந்தாலும் ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது. இதுக்கப்புறம் அருண்குமார் என்ன சொன்னாலும் அதை நம்ம சீதா நம்ப மாட்டாங்க. ஏன்னா சீதாவுக்கு தெரிஞ்சு போச்சு, அருண்குமார் வந்து நடிக்கிறான், வேஷம் போடுறான், மாமா மேலே ஒரு வெறுப்பை உண்டாக்கணும் அப்படின்றதுக்காக செய்கிறான் அப்படின்ற மாதிரி நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஸோ இதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணாலும் அங்கே வந்து செல்லுபடி ஆகாது. இதுக்கப்புறம் அவன் ஏதாவது பெரிய விஷயமா பண்ணால் கூட அதை வந்து சீதா வந்து பெருசாகவே எடுத்துக்க மாட்டாங்க. ஏன் இதுக்கப்புறம் போய் அவன் உண்மையவே சொன்னால் கூட கண்டிப்பாக சீதா வந்து அதை பெருசாகவே எடுத்துக்க மாட்டாங்க. நிச்சயமாக பழி வாங்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி முத்துவுக்கு ஒரு ஆப்ஷன் தான். ஏன்னா முத்து வந்து அடுத்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, இவன் வந்து பழி வாங்கணும்னு சொல்கிறான் சீதா அப்படின்னு சொல்லி அவரும் நினச்சிக்கிடுவாரு. ஸோ அவரும் அதே விஷயத்தை தான் சொல்லுவார். அப்படின்றதுனால கண்டிப்பாக இது அவனுக்கு பெரிய சிக்கல் தான். பெரிய சிக்கல் அப்படின்றத விட பெரிய அசிங்கங்க, அதுதான் உண்மை. ஒரு சாதாரண மனுஷனுக்கா ஒரு நல்ல மனுஷனாக இருந்துட்டு போயிருந்திருக்கலாம். தேவையில்லாமல் கேவலமான விஷயங்கள் பண்ணி இப்போ தன் பேரில் உள்ள பெரிய பேரை மாற்றிக்கிட்டார் அப்படின்னு சொல்லலாம் அருண்குமார். ஸோ அருண்குமார் உண்மையிலே ஒரு மனுஷனே கிடையாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ பார்ப்போங்க இதுக்கப்புறம் எப்படி இந்த பிரச்சனையை நம்ம அருண்குமார் சமாளிக்க போகிறாரு. ஏன்னா அருணால் இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை சமாளிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியவே முடியாது. அதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்றது தான் உண்மை. ஸோ அதனால் அருண்குமாருக்கு இதுக்கப்புறம் பெரிய ஆப்பு தான் காத்திருக்குது அப்படின்றது தான் உண்மையும் கூட. அதனால் இனி அருண்குமார் என்ன விஷயம் பண்ணாலும் அது அருண்குமாருக்கு தான் சிக்கல். ஸோ கண்டிப்பாக அருண்குமார் கண்டிப்பாக இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அருண்குமார் வந்து அவரோட ஆக்டிங் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் அவரால் நடித்தாலும் அவரோட எதுவுமே செல்லுபடி ஆகாது. அருண்குமார் பண்ண விஷயம் எல்லாமே பொய் அப்படின்றது இங்கே சீதாவுக்கு தெரிய வந்ததுனால இதுக்கப்புறம் சீதா அருண்குமாரை வந்து எந்த வகையிலும் வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க. நீ எல்லாம் ஒரு மனுஷனே கிடையாதா, எங்கள் மாமா மேலே பழைய போட்டிருக்கியா, நான் வந்து உனக்கு அப்படி என்ன துரோகம் பண்ணேன், நான் உனக்கு வந்து எந்த துரோகமும் பண்ணல, எதுக்காக எங்கள் மாமா மேலே இப்படி கேவலமாக ஒரு பழி சுமத்துன அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க. அவங்க சண்டை போடுறது நியாயமான சண்டை தான். ஆனால் இருந்தாலும் யார்கிட்ட சண்டை போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு விவஸ்தை இருக்குல்ல. போயும் போயும் இவங்க கூட சண்டை போட்டு அவங்களோட நேரத்தை தான் வீணாக்கிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம முத்து சொல்றாரு. முத்து இப்பயும் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லை சீதா நான் சொல்றதை கேளு, இங்கே பார், அவனுக்கு உன் மேலே பாசம் இருக்குது, எல்லாம் உண்மைதான், அதில் எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா அவனுக்கு கோவமெல்லாம் என் மேலே தான். நான் வந்து உன் கூட இல்லை, நான் வந்து உன்னை விட்டுட்டு இருந்தேன் அப்படின்னா, நான் உன் கூட பேசலை அப்படின்னா நிச்சயமா இந்த கோவம் அவனுக்கு வருமானு கேட்டால் வராது சீதா. அதனால நான் சொல்கிற விஷயத்த புரிஞ்சுக்கோ. கண்டிப்பாக அவனுக்கு உன் மேலே பாசம் இருக்குது, பாசம் இல்லாமலாம் கிடையாது, என் மேலே மட்டும்தான் கோபம், உன் மேலே கோவமே கிடையாது அப்படின்ற மாதிரி முத்து அப்பையும் பார்த்தீங்கன்னா அவனுக்கு சாதகமாக தான் பேசி சேர்த்து வைக்கிறாரு. இதுக்கப்புறமாவது இந்த மலைமாடு முத்து நல்லவர், ஸோ நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம் போல அப்படின்னு சொல்லி நினச்சி புரிஞ்சுக்கிட்டானா உண்டு. இல்லை அப்படின்னா அவனுக்கு தாங்க கெடுதல். நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அவனுக்கு தான் கெடுதல், அவனுக்கு தான் அசிங்கம். ஏன்னா முத்து வந்து சில உண்மைகள் வந்து சொல்லக்கூடாத உண்மைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் சொன்னார் அப்படின்னா மேலும் அவனை பற்றின விஷயங்கள் வந்து வெளியே வந்துடும். அப்போது வந்து சீதாவே வந்து மதிக்க மாட்டாங்க அருண்குமார். ச்சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா, நான் போய் உன்னை போய் நம்புனேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு ஆளாவே பார்க்க மாட்டாங்க. ஸோ இது கூட தெரியாமல் அவன் தேவையில்லாமல் விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்றது தான் உண்மை. ஸோ அதனால் அவன் மாறினா அப்படின்னா அவனுக்கு நல்லது, மாறல அப்படின்னா நம்ம முத்துவுக்கு நல்லது. இவன் ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சா நம்ம முத்து ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுவார். கடைசி வரைக்கும் இவன் வந்து ஒரு டம்மி பீஸாக தான் இருக்கணும். ஏன்னா இவனால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஸோ நான் வந்து போலீஸ் மூளை, நான் வந்து போலீஸ் அப்படின்னு சொன்னாலும் ஆனால் ஒரு டம்மி அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ பார்க்கலாங்க இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். முத்து மேலே எந்த தப்பும் கிடையாது அப்படின்றது ஒரு வழியாக நிரூபணம் ஆயிருச்சு. Thank you for வாட்சிங். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.